அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா, உடலில் ஏற்படக்கூடிய கொழுப்பு கட்டிகளை கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சாதாரணமாக வேலியோரங்களில் நிறைய இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கொடிவேலி சித்திரமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரமூலங்கிறது இன்னொரு பேர், கொடிவேலிங்கிறது இன்னொரு பேர். இது மாதிரி வெள்ளை கலரில் பூ பூக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து ட்ரெஸ்ஸு மேலே, துணி மேலே பட்டுச்சுன்னா அப்படியே ஒட்டிக்கும், பசை மாதிரி ஒட்டிக்கும். ஸோ இந்த மூலிகையோட வேர் தான் வந்து நம்மளுக்கு வந்து கொழுப்பு கட்டிகளை கரைக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மருந்தாக பயன்படுது. ரொம்ப நிறையா வீடியோ பதிவுகளில் சொல்லியிருக்கோம். நேற்றுக்கு கூட ஒரு வீடியோ பதிவில் போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி கட்டிகளை கரைக்கிறதுக்கான ஒரு வீடியோ பதிவு போட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனோட வேர் மட்டும்தான் நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறோம். ரொம்ப முத்தின வேர், ரொம்ப பெரிய செடியாக இருக்கிற வேர் எடுத்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த நல்ல வீடியோக்களில் ஒரு அரிய வகை மூலிகைகளில் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். மேலும் வந்து உங்களுக்கு தேவையான மூலிகைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதையும் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.